ரைஸ் வச்சாச்சு. மார்னிங் இன்றைக்கி தான் சிம்பிள் நமக்கு, சிம்பிள் மெனு. ஆஃப்டர்நூனுக்கு கீரை, எக் ஃப்ரைட் ரைஸ், கொஞ்சம் சன்னா மசாலா. ஜப்பானில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இங்கே வந்து டூ வீலரே இல்லை, எல்லாம் சைக்கிள், கார் வந்து குட்டி குட்டியாக இருக்காங்க பாருங்கள். அது மாதிரி தான் கார்ஸு, பெரிய பிராண்டட் கார்ஸ்லாம் கூட இருக்குது. இப்படி தான் இருக்குது. என் வீடை பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பையன் வீடு, கேமரா இதெல்லாமே இருக்குது. இங்கே போட்டுருவாங்க, போஸ்டிங்கில் இங்கே போட்டுருவாங்க. வீட்டுக்கு போனால் இப்படி தான் போஸ்டிங் வந்துச்சுன்னா இப்படி கலெக்ட் பண்ணிக்கணும் இந்த ஏரியா. பாருங்க, இப்போ வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே ஷூ போட்டு போக மாட்டாங்க, இப்படி கீழே விட்டுருவாங்க. ஷூ ஸ்டாண்டு வச்சுருக்கான். இப்படி தான் ஷூ ஸ்டாண்டு. என்னோடய ஷூவில் அப்படி இருக்கு, நாங்கள் வெளியில் போகிறனால இப்படி வச்சுருக்கோம். நமக்கு முன்னாடி பார்த்துக்கலாம் நம்மளை. அப்படியே வந்துட்டா கிச்சன். கிச்சன் குட்டி கிச்சன் தான், நான் அழகாக இருக்குங்க. இப்படி இருக்கா, இதுதான் கிச்சன். ரைஸ் குக்கரும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பிராண்டு ரொம்ப நல்லாயிருக்கு, ஈஸியாக இருக்குது சமைக்கிறதுக்கு. வெறும் சாதம் வைக்கலாம், எல்லாமே வேக வைக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. என் பையனோட சின்ன ரூம் இது, குட்டி இது வாங்கி வச்சுருக்கான், ஃப்ரிட்ஜு. இப்படி தான் ஓட்டிகிட்ருக்கோம் நாங்கள். வந்து விட்டுட்டு போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக வந்தோம், பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம். அவங்கள கிளம்பும்போது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்கிறது. வச்சு போட்டுக்கலாம். இங்கே ஒரு எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக வந்து இதுதான் என்னென்னா டாய்லெட். இது வந்து என்னென்னா நம்ம கழுவி வச்சோ வேறு எதை வச்சோ பண்ண வேண்டாம், நம்ம வாட்டரை இது பண்ணிலாம் பண்ண வேண்டாம். இங்கேயே இருக்குது. லேடிஸ் போட்டிருக்கு, இது போட்டிருக்கு பார்த்தீங்களா. லேடிஸ்னால் நம்ம இதை ப்ரெஸ் பண்ணினோம்னா இது கொஞ்ச நேரம் இதாகிட்டு தண்ணி வரும். இப்படி நம்ம டாய்லெட்லாம் போனால் ஒரு சின்ன ட்ராப் வாட்டர் கூட இங்கே லீக் ஆகாது, எதுவும் ஆகாது. நம்ம யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை, கையை யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை, டிஷ்யூவும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சூப்பராக இருக்குது டாய்லெட். அது இங்கே ஒரு ரொம்ப ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் இது ஒன்று தான். அப்புறம் ஹீட்டர், குளிர் அப்படின்னா அதே ஹீட்ரு இதாயிக்கும், ஆன் ஆயிக்கும். பேரண்ட்ஸுங்கிறனால விட்டுட்டு போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யறது, விட்டுட்டு தானே போய் ஆகணும். நம்ம நாடை பிடிக்கலங்கிறாங்க, நம்ம ஊரை பிடிக்கலங்கிறாங்க, நம்ம நிறைய ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க.
எல்லாம் படிச்சிங்கன்னா ஜப்பானுக்கு வரலாம். இப்போ ஜப்பானுக்கு வர்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள். நம்ம நாட்டையும் விட்டுறாதீங்க. வாங்க, வேலை செய்யுங்க, போங்க, வாழ்க்கையை டெவலப் பண்ணிக்கங்க, இம்ப்ரூவ் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிறேன். ஜப்பானில் டிசிப்ளின் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. அவங்க ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது, அவங்களோட கல்ச்சர் வேறு மாதிரி இருக்குது, எல்லாமே சூப்பர்பாக இருக்குங்க. ஃபுட்டெல்லாம் கூட ரொம்ப ஓவராக யாரும் இது பண்ணுற மாதிரி தெரியல. செல்ஃபோன் அடிக்ஷன் தான் இருக்குது. செல்ஃபோனை எல்லாம் செல்ஃபோனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ட்ரெயினில் வேலை பார்க்குறாங்க, உட்காந்தே வேலை பார்க்குறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ரொம்ப பரபரப்பாக இருக்குது, ஆனால் ரொம்ப அமைதியாக இருக்குது. எங்கேயுமே அமைதி, சத்தம் இல்லை. குஷ் குஷ் குஷுன்னு தான் பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பையன், நம்ம எப்பயும் வீட்டில் வந்தோடனே சத்தமாக பேசுவோம்ல, அப்படின்னு கொஞ்சம் 10-15 நாள் நாங்களுமே வந்து கொஞ்சம் பேசுகிற சவுண்டு வால்யூமை கொஞ்சம் குறைச்சாச்சுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கேயே வந்து ஒரு வேலை எனக்கு ஏதாவது கூட்டுற வேலை கொடுத்தாங்கன்னா வேலை செஞ்சுட்டு ஜாலியாக செஞ்சுட்டு இங்கே இருப்பேன். அப்படி ஒரு டிசிப்ளின்டாக இருக்காங்க மக்கள், ஹாப்பியாக டிசிப்ளின்டாக இருக்காங்க. கிரிமினல் ரேட்ஸ்லாம் இங்கே ரொம்ப கம்மிங்கிறாங்க. லைஃப் நல்லாயிருக்கு. ஆனால் காஸ்ட்லி, எது எடுத்தாலும் நீங்கள் 1000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 900 ரூபா நம்மளோட லிவிங் இதுக்கே போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குங்க. அதேமாதிரி இங்கே கெட்ட பழக்கங்களும் ரொம்ப கம்மிங்கிறாங்க. நம்ம ஊர்களில் இருக்கிற வஸ்துக்கள் எல்லாம் இங்கே எதுவும் அவ்வளோ சீக்கிரமாக கிடைச்சிடாது, யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ரொம்பவே எல்டர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப பொலைட்டாக இருக்கிறாங்க. யாரையுமே நம்ம அடுத்தவங்கள பார்த்து இப்படி நம்ம பேன் பெப்பர் பேன் பார்ப்போம்ல, வெளியாளுங்களெல்லாம் பார்த்தா அந்த மாதிரி யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை எப்படி பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. குட்டி குழந்தைங்களாம் தொட மாட்டாங்களாம். நம்ம போய் ஆசையாக நம்ம இப்படிலாம் பண்ணிலாம் பண்ணுவோம்ல, அதெல்லாம் தெரிஞ்சவங்க இப்போ நம்ம போய் நம்மளை பிடிச்சிட்டு நம்ம பேசும்போது அவங்க குழந்தையெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா நம்ம போய் ஹாய் புஜு புஜு குட்டி இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது நம்மளோட வழக்கம். ஆனால் அங்கே வந்து குழந்தைங்கள தொடக்கூடாதான், யாருமே குழந்தைங்கள தொடறது கிடையாது. நான் ஆனால் தொட்டுட்டேன். என் பையன் சொன்னால் இங்கே வந்து தொடறது தப்பு, யாரும் யார் குழந்தையும் தொட மாட்டாங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். இங்கே அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்க்கு இங்கே இடமும் இல்லை, டைமும் இல்லை. அவங்களுக்கு யார் யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவங்கவுங்க தனியாக இருப்பாங்க, அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க எட்டி பார்க்க மாட்டாங்க, பொறாமப்பட மாட்டாங்க, பேச மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரியல, அது ஒன்று தெரியல. நல்லாயிருக்கு லைஃப்பில், அமைதியாக இருக்குது. 6 மணி 7 மணிங்கும்போது ஊர் அமைதியாகிடுது, ரொம்ப நல்லாயிருக்கு. காலையில் 4:30க்கே சன் வந்து வெளிச்சம் வந்து விடியறது வந்து நம்ம ஊரில் 9 இருக்கும் இல்லை மணி, மார்னிங் 9 அப்படின்னு தான் அப்படி இருக்கும். அது மாதிரி இங்கே 4:30க்கே அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குங்க ஜப்பான். ஜப்பானை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நான் சொல்லிட்டேன்.
எல்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு கொடுக்குறாங்க. அது எனக்கு மறதி ஜாஸ்திங்கிறனால அவங்க பேசுகிற வார்த்தைகள் மறந்து போச்சு. விஷ் பண்ணுறதுக்கு, thanks பண்ணுறதுக்கு அதெல்லாம் நல்லா இருக்குங்க. வந்து ஒரு 15 டேஸ் சுற்றி பார்த்த ஒரு சந்தோஷம் இருக்குது. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. வேணும்னா இது என்னை என்கரேஜ் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா எனக்கு வியூவர்ஸே இல்லை, சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை அப்படிங்கும்போது எனக்கே இன்சல்ட்டிங்காக இருக்குது. ஓ, அப்போ நம்ம இதுக்கு கூட யூஸ் இல்லையோ அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் வந்து வந்து என்னை டிப்ரெஸ் பண்ணிடுது. அதனால் எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் பண்ணிகிட்டே இருக்கேன். பாய். நெட் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க் பண்ண வந்தவர் எப்படி ஒர்க் பண்ணுறது தெரியுமா? நான் வீடியோ எடுத்தேன், வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அவர் ஒர்க் பண்ணுறதை பார்த்தா அவ்வளோ ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருந்தது. அப்படி ஒரு இதாக பண்ணார். இல்லை பாவா, பெரிய ஏதோ வேற ஏதோ இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணுற மாதிரி அப்படி அப்படியே பயங்கரமாக கொண்டு வந்து பயங்கரமாக சூட்டிக்காக கடகடான்னு வேலை பண்ணிவிட்டு ஒரு பைசா கூட வாங்கலை. கம்பெனிலேருந்து அனுப்பிச்சாங்க. பெரியவங்களை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணார். ரொம்ப ஏறெடுத்து எதையும் பார்க்கல, வந்தார், முடித்தார், போனார். கட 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 கடன்னு கூப்பிடலை, எது பண்ணல. அவங்களாம் வந்து வாலண்டியராக அவங்களோட ஒர்க்கை முடிச்சுட்டு போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே எல்லாமே அப்படி தான், டிசிப்ளின் மெயின். ஃபுல்லாக வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா வென்டிலேஷனுக்கு இது மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலேருந்து பாருங்கள், ஒரு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோம்னா வெளியிலேருந்து காற்று உள்ளுக்குள்ளே வரக்கு. இது நல்ல ஒரு ஐடியா. ஏன்னா கும்முன்னு இருக்காது. அது மாதிரி நம்ம ஊரில் இது மாதிரிலாம் வந்துருச்சா எனக்கு தெரியலங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ளோரிங் எல்லாமே உடன் ஃப்ளோரிங் எல்லாம் நல்லாயிருக்கு. பாத்ரூம் டாய்லெட்டு தான் எங்கே சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து நம்ம கொஞ்சம் துடைக்கிறாங்க, பயங்கரமாக க்ளீன் பண்ணுறாங்க, நல்லாயிருக்கு. இங்கே வந்து ஸ்கூல்ஸ்லேயே வந்து க்ளீனிங் பற்றி சொல்லி கொடுக்குறதுனால எல்லோரும் அவங்கவுங்க ரொம்பவே நல்லா க்ளீனாக இருக்காங்க. அதே மாதிரி வேலைக்கு வந்தோடனே நம்ம ஆளுங்களும் இந்த கிளன்லினஸ்ஸாக கற்றுக்குறாங்க. என் பையனெலாம் வீட்டில் சோம்பேறியாக இருந்தான். சாப்பிட்ட தட்டை கொண்டு போய் வாஷ் பேஷனில் போட மறந்துடுவான். அந்த மாதிரி ஆள் இப்போ பயங்கரமான சுத்தம். நம்மளுக்கே ஒரு சுத்தை பற்றி சொல்லித்தர மாதிரி ஆகிப்போச்சு இல்லை பாவா? பயங்கர நீட்னஸ். இது அவரோட பொழுதுபோக்கு வச்சுருக்கிறாரு. வாசிச்சு காட்டுடானா வாங்கி தான் வச்சுருக்கனாலே வாசிக்க மாட்டேங்கிறான். சின்ன பையன்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வீட்டில் வாசிப்பான். பாருங்கள், நம்ம ஊரில் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம நாட்டு சமையல் தாங்க. எந்த ஊருக்கு போனாலும் ஒரு 2-3 நாள் சாப்பிடலாம். அதுக்கு மேலே நம்ம சாப்பாடு தான் நம்மளுக்கு சாப்பிட தோணுது. அதனால கொண்டைக்கடலை குழம்பு, காரக்குழம்பு, இது வந்து எக்கு ஃப்ரை, இது வந்து வெந்தயக்கீரை கிடச்சதுனா வெந்தயக்கீரையில் பருப்பு போட்டு ஒரு கூட்டு.
ரசம், லைட் வெளிச்சம் இங்கே பத்தாதுல, டூம் லைட் மாதிரி இருக்கிறதுனால சாதம் சாப்பிட போகிறோம். வாங்க, எங்கள் லஞ்ச் இதுதான். ஆனால் இப்போ கூட பாருங்கள், நம்ம நட்ஸ் தான். நம்ம ஊர் சமையலை விட்டவங்களுக்கெல்லாம் எங்கே போனாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்னு கம்பல் பண்ணி சாப்பிட வச்சுட்ருக்கோங்க. ஸோ உங்களோட பேசுங்க. Narita airport, international airport, Narita ஏர்போர்ட்டில் இருக்காங்க. கேட்டு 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 ரொம்ப அழகாக இருக்குது. ட்ரெடிஷ்னல் டாய்ஸ் மாதிரி பொம்மைகள், ட்ராகன் சூப்பராக இருக்குல்ல, ஜாப்பனீஸ் ட்ரெடிஷ்னல். ரொம்ப அழகாக இருக்கு.